Pandian Stores சீரியல்ல பாண்டியன் பழனி கிட்ட சொல்லிட்டு, டேய் பணம் ஒருத்தர் தர வேண்டி இருந்துச்சுலடா, ரொம்ப நாள் நிலுவையில நிக்குது, நான் போய் என்னன்னு கேட்டு வந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்புறாரு. பழனியும் அதை கேட்டுட்டு சரி மச்சான் அப்படின்னு தலையாட்டுறாரு. பாண்டியனும் கோவத்தோட போய், என்னங்க உங்ககிட்ட பணம் வசூல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, இம்புட்டு நாள் இழுத்தடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப, என்ன பாண்டியா இப்படிலாம் பேசுறீங்க, நேத்து தானே நான் கொண்டு வந்து உங்க கடையில 10,000 ரூபாய கொடுத்துட்டு போனேன், மறுபடியும் வந்து இப்படி கேட்டீங்கன்னா எனக்கும் அசிங்கமா இருக்கும்ல பாண்டியன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அனுப்பிடுறாரு. பாண்டியன் அப்ப யோசிக்கிறாரு, யாரு கடையில பணம் வாங்கியிருப்பா, ஐயோ அதை கேட்காம வந்துட்டனே, யார் வாங்கியிருப்பா, இந்த பழனி தான் வாங்கியிருக்கணும், இம்புட்டு நடந்திருக்கு, என்கிட்ட இவன் சொல்லாம மறைச்சிருக்கானே, ஆமா இவன் பணத்தை என்ன பண்ணுனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. கடைக்கு வந்து ரொம்ப யோசனையோட இருக்கும்போது தங்கமயில் கேக்குறாங்க, மாமா என்னாச்சு, ஏன் யோசனையோட இருக்கீங்க, ரொம்ப கவலையா இருக்கீங்க? என்ன தங்கமயில சொல்றது, நேத்து யாரோ 10,000 ரூபாய் வந்து குடுத்திருக்காங்க, பழனி என்கிட்ட அத சொல்லவே இல்ல பாத்தியா, பழனிக்கு அப்படி என்ன மறதி வந்திருக்குது அப்படின்னு பாண்டியன் திட்டுறாரு. உடனே தங்கமயிலு, ஐயோ போச்சு, அப்பாதான் நேத்து அந்த பணத்தை எடுத்தாரு, மாமா கண்டுபிடிச்சிட போறாரோ அப்படின்னு யோசிக்கிறேன். கொஞ்ச நேரத்திலேயே தங்கமயிலோட அப்பா யோசிச்சு, என்ன சம்மந்தி சொல்றீங்க, 10,000 ரூபாயா, ஒருவேளை பழனியே எடுத்திருந்தா? தங்கமயிலு நேத்து கூட சொல்லுச்சு, பழனி அவங்க அக்காக்கும் ராஜிக்கும் சிறப்பா சீரு செஞ்சுச்சு அப்படின்னு. பழனிக்கு எது அம்புட்டு காசு, ஒருவேளை உங்கள்கிட்ட சொல்லாம பழனி எடுத்திருக்கலாம், இல்ல நம்ம மச்சான் தானே அப்புறம் சொல்லிக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். என்ன இருந்தாலும் பழனி இப்படி செஞ்சிருக்க கூடாது, நீங்க பழனிக்கு ரொம்ப இடம் கொடுக்குறீங்க, அதனால்தான் பழனி இந்த கடைய சொந்த கடைன்னு நினைச்சு ஆட்டம் ஆடுறாரு, நீங்க கொஞ்சம் தட்டி வைங்க, பழனி இந்த அளவுக்கு செய்யறது எனக்கே பிடிக்கல, என்ன இருந்தாலும் கடை உங்களோடது, ஏன் சரவண மாப்பிள்ள கூட தான் இருக்காரு, அவர் எவ்வளவு அடக்கமா நல்ல பிள்ளையா இருக்காரு, மயிலு சொல்லு மயிலு அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சொன்னோன்ன தங்கமயிலும் ஆமா மாமா அப்படின்னு தலையாட்டுறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது பாண்டியனுக்கு வருதே கோவம். அந்த நேரம்னு பார்த்து பழனியும் கடைக்குள்ள வராரு. பாண்டியன் உடனே, டேய் நில்றா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க, இந்த கடைய உருப்படியாக்கலாம்னு நினைக்கிறியா, இல்ல அப்படியே அடியோட அழிச்சு போடலாம்னு நினைக்கிறியா? ஏண்டா கடைக்கு வந்த காசை நீயா எடுத்து செலவழிக்க உனக்கு யாரு அவ்வளவு உரிமை கொடுத்தது, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலைல அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது பழனி திருதிருன்னு முழிச்சுக்கிட்டு தங்கமயிலையும் அவங்க அப்பாவையும் இப்படி பாக்குறாரு. அவங்க ஒண்ணுமே தெரியாத பச்சை புள்ள மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு பாண்டியன் பக்கம் திரும்பிடுறாங்க. அங்க என்னடா பார்வை, என்ன பாரு, நேத்து 10,000 ரூபாய் கொண்டு வந்து ஒருத்தர் கொடுத்துட்டு போனாரு, நான் கூட அவர்கிட்ட போய் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லும் போது சரி மச்சான் போங்க நீ தானே சொன்ன, ஏண்டா பணத்தை வாங்கிட்டேன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னா என்னடா, நான் போய் அந்த ஆள் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கணுமா? மச்சான் என்ன மச்சான் சொல்றீங்க, அந்த ஆள் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாரா? டேய் என்னடா ஒண்ணும் தெரியாதவ மாதிரி பேசுற, எனக்கு தான் பணம் வந்தது தெரியல, உனக்குமா தெரியல? மச்சான் எனக்கு தெரியாது மச்சான் நான் தான் டெலிவரிக்குன்னு வெளியில போயிட்டேனே, கடையில இருந்தது தங்கமயிலும் அவங்க அப்பாவும் தான், அவங்கள கேளுங்க அப்படின்னு பழனி சொன்ன ஒரு நிமிஷத்திலேயே, என்ன பழனி இப்படி எல்லாம் என் மேல அபாண்டமா பழி போடுற, பணத்தை வந்து கொடுத்திருந்தா நான் கொடுத்திருக்காங்கன்னு சம்பந்திட்ட சொல்லிட போறேன். என்ன பழனி நீயும் தானே கடையில இருந்த, டெலிவரிக்கு போற வழியில பணத்தை வாங்கிட்டேன்னு சொல்லிரு, இல்ல பணத்தை எடுத்தா சம்மந்தி கிட்ட ஒத்துக்கோ, என்ன சொல்லிட போறாரு இப்ப? தப்புன்னு தெரிஞ்சா கூட அவர் பெருசா கோவப்பட மாட்டாரு, மன்னிச்சு விட்டுருவாரு பழனி. இப்படி எல்லாம் பொய் சொல்ற வேலை வச்சுக்கிறாதீங்க, அதுவும் என்னெல்லாம் கை காமிக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு தங்கமயில் அப்பா பேசின உடனேயே பழனிக்கு அழுகையா வருது. மச்சான் என்ன மச்சான் எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு பேசும்போது சரவணனும் உள்ள வராரு. என்னமாமா என்ன பிரச்சனை? இல்லடா சரவணா, ஏதோ 10,000 ரூபாய் கடைக்கு வந்துச்சான், அத நான் எடுத்துட்டேன்னு நினைச்சு உங்க அப்பா ஏதேதோ பேசுறாரா. உடனே சரவணன், அப்பா என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, ஏன் மாமாவை பத்தி சந்தேகப்படுறீங்க? இந்தா தங்கமயிலும் தங்கமயில் அப்பா இருக்காங்களே அவங்கள கேட்க வேண்டியதானே அப்படின்னு சரவணன் சொன்ன உடனே, அடச்சே வாய் முடுறா, சம்மந்திய பார்த்து என்ன கேள்வி கேக்குற, அது நம்ம வீட்டு மருமகடா, அதை பார்த்து சந்தேகப்பட சொல்றியா? அப்பா நீங்க வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பாதீங்கப்பா அப்படின்னு சரவணன் சொல்லும்போது, டேய் வாய் மூடுறா அப்படின்னு பாண்டியன் கத்திடுறாரு. உடனே பழனி, டேய் சரவணா விடுறா, மச்சான் என்ன நம்பலன்னு எனக்கு நல்லா தெரியுது. அட மாமா நீ சும்மாரு மாமா. அப்பா 2 நாள் டைம் கொடுங்க, இத நாங்க உங்களுக்கு நிரூபிச்சு காமிக்கிறோம் ஆதாரத்தோட அப்படின்னு சரவணன் சொல்றாரு. தங்கமயிலும் முழி முழின்னு முழிக்கிறாங்க. பழனி தனியா நின்னு சரவணன்ட்ட அழுதுகிட்டு இருக்காங்க. மச்சான் என்னை எப்படி கீழ்த்தரமா நினைச்சிட்டாரு பாத்தியாடா, எங்க அண்ணன்க தனி கடை வச்சு தரேன்னு சொல்லி என்ன கூப்பிட்டானுங்க. இப்ப கூட நம்ம மச்சான் நம்ம அக்கா வீடுன்னு நினைச்சு நான் போகவே இல்ல. எனக்கு இதெல்லாம் தேவைதாண்டா சரவணா, எனக்கு தைரியமா வாய் பேச தெரியல, அதான் யாராரோ என்னென்னமோ செய்யறாங்க. ஆனா தங்கமயில் முன்னாடியும் தங்கமயில் அப்பா முன்னாடியும் என்னை இவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசியிருக்க வேண்டாம் மச்சான் அப்படின்னு வருத்தப்படும் போது, மாமா கவலையப்படாத, அப்பாவே வந்து உங்ககிட்ட சாரி கேப்பாரு பாருங்க மாமா அப்படின்னு சொல்ற சரவணன் ராத்திரி ராத்திரியா பழனிய கூட்டிட்டு வந்து கடைக்குள்ள ஏதேதோ வேலையெல்லாம் செய்யறாரு. டேய் மாப்பிள என்னடா வேலை செய்யற? மாமா இன்னும் நீ ஏன் திருட்டு பழி சுமந்துகிட்டு இருக்கணும்? திருடன் யாருன்னு கையும் களவுமா பிடிக்க வேணாம், அதுக்குதான் கேமராவை உள்ள ஒளிச்சு வைக்கிறேன். டேய் மச்சானுக்கு தெரிஞ்சா ஏதாவது பிரச்சனை ஆயிட போதுரா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாது. விடிஞ்ச உடனே தங்கமயிலு சரவணன் கிட்ட கேக்குறாங்க, என்னமோ திருடனை கையும் களவுமா பிடிக்கிறேன்னு சொன்னீங்களே மாமா, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேக்கும்போது சரவணன் சொல்றாரு, என்ன செய்யறது, ஒன்னும் செய்ய முடியாது. பழனி மாமா வருத்தப்படுறாரேன்னு அவரை ஆறுதல் படுத்த ஏதேதோ பேச வேண்டியதா போயிடுச்சு. ஆனா எனக்கு தான் திருடன் யாருன்னு தெரியும்ல, நீயும் உங்க அப்பாவும் தான், இதையா நான் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு அமைதியாயிரு. தங்கமயில் நினைக்கிறாங்க, நல்ல வேலை வாய் பேச்சு வாயோட இருக்கு, எந்த வேலையும் இவர் செய்யல போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு மறுநாளும் கடைக்கு போறாங்க. அப்பையும் பார்த்தா ஒரு புது கஸ்டமர் வந்து லிஸ்ட் குடுக்கறாங்க. தங்கமயில் கணக்கு பார்த்து 5000 ரூபாய் வருதுன்னு சொல்றாங்க. தங்கமயிலோட அப்பா பணத்தை வாங்கி கல்லால போடாம தான் பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. அப்பா என்னப்பா பண்ற? மா சும்மா இருமா, நிறைய கடன் இருக்குல்ல, இப்பதான் கடையில யாருமே இல்லல்ல பா, இதெல்லாம் வேணாம்ப்பா. மா இவங்க புது கஸ்டமர்மா, இது வரைக்கும் வந்ததே இல்ல, இது சம்மந்திக்கெல்லாம் தெரிய போறதில்ல, இந்த சரக்கு போட்டு அனுப்பியாச்சு, யாருக்குமா தெரிய போகுது அப்படின்னு தங்கமயிலோட அப்பா பணத்தை எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறாரு. தங்கமயிலும் இத பாத்துட்டு அப்படியே அமைதியா இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பழனி வந்தாரு. என்ன வியாபாரம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு?
உங்களை விட நாங்க நல்லா தான் கடையை கவனிச்சுக்கிறோம், நீங்க சும்மா அடக்கி வாசிங்க. நேத்து தான் சம்மந்தி உங்களை அந்த கிளி கிழிச்சாங்கல்ல, அப்ப கூட பழனி உனக்கு ரோஷமான எதுவுமே கிடையாதா? என்ன புள்ள நீயே, என்ன இந்த அளவுக்கு மோசமா இருக்க? போ போ வேலைய பாரு, முதல்ல போய் எனக்கு ஒரு டீயும் அந்த பன்னும் வாங்கிட்டு வா அப்படின்னு தங்கமயில் அப்பா சொல்றாங்க. தங்கமயில பழனி நிமிந்து பாக்குறாரு. தங்கமயில் அப்படியே அமைதியாவும் இருக்காங்க. பாண்டியன் வந்த உடனே, என்னாச்சு? ஒண்ணு இல்ல சம்மந்தி, ஒரு டீ வாங்கி தரியா பழனின்னு கேட்டேன், அதுக்கு பழனி இப்படி முறைக்குது. என்னடா என்ன? ஒண்ணும் இல்ல மச்சான், ஒண்ணும் இல்ல அப்படின்னு பழனி அமைதியா போயிடுறாரு. என்னடா சரவணா, எங்க டெலிவரிக்கு போயிட்டு வரியா? ஆமாப்பா, ஃபுல்லா டெலிவரியில தான் பழனி மாமாவும் நானும் திரியிறோம். நாங்க என்ன சொகுசா ஃபேன் காத்துல கல்லாச்சார்ல உட்காந்துக்கிட்டு காத்தாடியா போட்டுக்கிட்டா இருக்கிறோம்? அதுக்கெல்லாம் சிலருக்கு குடுப்பன ஓவரா சீன் போட்டுட்டு ஆடுறாங்க அப்படின்னு Saravanan திட்டுறாரு. உடனே தங்கமயிலு இப்பவும் பாருங்க மாமா, இவர் எங்களைத்தான் திட்டிக்கிட்டே இருக்காரு எப்ப பார்த்தாலும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் முன்னாடி சொல்றாங்க. பாண்டியன் Saravanan கிட்ட, ஏண்டா அந்த புள்ளைய வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிற, நான் எதுக்குப்பா வம்பிழுத்தேன் அப்படின்னு Saravanan சொல்லிக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே தங்கமயிலோட அப்பா நான் டீ குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. சரவணனும் யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிருந்த அந்த போனை எடுத்து என்ன நடந்துச்சுன்னு பாக்குறாரு. அத பாண்டியன் பார்த்துட்டு, என்னடா போனை பார்த்துட்டு நிக்கிற, பா சும்மா இருங்கப்பா கொஞ்ச நேரம் அப்படின்ட்டு Saravanan அங்க என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த ஆடியோவோட பாண்டியன் போட்டு காமிக்கிறாரு. பாத்தீங்களாப்பா, இதுதான் நடக்குது. தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் தான் கடை கல்லால இருந்து பணத்தை திருடுறாங்க. இத சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. சம்மந்தி அப்படி பண்ணுவாரா, நம்ம வீட்டு மருமக அப்படி பண்ணுமான்னு சொல்றீங்க. இதே எண்ணம் நம்ம மாமா பழனி மேல உங்களுக்கு இல்லல்ல. இவர் இத்தனை வருஷமா இதே கடையில இருக்காரு, எப்பயாவது இந்த கடையில இருந்து பணம் காணாம போயிருக்கா? அதை நீங்க யோசிக்கவே மாட்டீங்களே. பாவம் மாமா எவ்வளவு வருத்தப்பட்டாரு, அவரை பார்த்து திருடியான்னு கேட்டுட்டீங்களே. உங்க வீட்டுல இருக்கிறாரு, இந்த கடையில வேலை பாக்குறாருன்றதுக்காக என்ன வேணா பேசுவீங்களா? அவரை 10 அடி அடிச்சிருந்தா கூட நான் பொறுத்துட்டு சும்மா இருந்திருப்பேன். அவரை பார்த்து திருடன்னு சொல்லிட்டீங்கப்பா. நாளைக்கு நீங்க என்னையும் இப்படித்தானப்பா சொல்லுவீங்க. அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்ற கருத்தை நீங்க கேட்க மாட்டீங்கப்பா அப்படின்னு Saravanan கோவத்துல பாண்டியன் முன்னாடி கத்துறாங்க. பாண்டியன் வீடியோவை பார்த்தோன்னே, எங்கடா பழனி, எங்க பழனி அப்படின்னு கூப்பிட்டு பழனி முன்னாடியே கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறாரு. இத தங்கமயில தூரத்துல நின்னு பாக்குறாங்க. மாமா என்ன மாமா அப்படின்னு கேக்கும்போது, உங்க அப்பா எங்க, உங்க அப்பா வர சொல்லு அப்படின்னு கத்துறாரு பாண்டியன். அதே நேரத்துல மாணிக்கமும் உள்ள வர்றாரு. என்ன சம்மதி என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஓங்கி ஒரு அறை விடுறாரு மாணிக்கம் கன்னத்திலே பாண்டியன். தங்கமயில ஆடி போயிடுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயமும் தங்கமயிலுக்கு புரியுது. Saravanan நக்கலா சிரிக்கிறாரு தங்கமயில பார்த்து. பாண்டியன் தங்கமயில பார்த்து, தங்கமயிலு நீ வீட்டுக்கேத்த மருமகளா, கடையில இருக்க பணத்தை திருடி உங்க அப்பா கிட்ட கொடுத்து விடுற, அதெல்லாம் போதாதுன்னு அந்த பழிய தூக்கி பழனி மேல போடுற, இதெல்லாம் நல்லாவாமா இருக்கு அப்படின்னு தங்கமயிலே உங்க அப்பா கூட போ அப்படின்னு அனுப்பி விடுறாரு பாண்டியன். இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.